அதிசயங்களில் ஒருவராக, அற்புதங்களில் ஒருவராக, நடிப்பு சுரங்கமாக, நடிப்பு பல்கலைக்கழகமாக திகழ்ந்த நடிகர் திலகம் அமரர் செவாலியர் சிவாஜி கணேசன் அவர்களுடைய இருபத்தி மூணாவது ஆண்டு நினைவு நாளையொட்டி காங்கிரஸ் கமிட்டியின் சார்பில், காங்கிரஸ் கட்சியின் சார்பில், குறிப்பாக மதுரை மாநகர், புறநகர் மாவட்டங்களின் சார்பில் நாங்கள் எல்லாம் அவருக்கு மலரஞ்சலி செலுத்தி வீர வணக்கத்தை, அவருடைய புகழை, பெருமைகளை போற்றுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
சார் ரெண்டாயிரத்தி
நடிகர் திலகம் அமரர் சிவாஜி கணேசன் அவர்கள் இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் ஒப்பற்ற நடிகராக திகழ்ந்தவர். அவர் ஏற்காத பாத்திரங்கள் கிடையாது. ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, நாட்டுக்காக பாடுபட்ட சுதந்திர தியாகிகளாக இருந்தாலும் சரி, அவருடைய வேடங்களை எல்லாம் ஏற்று இன்றைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மன் என்றால் உடனே நினைவுக்கு வருவது சிவாஜி கணேசன். பாரதியார் என்றால் உடனே நினைவுக்கு வருவது சிவாஜி கணேசன். வ உ சி என்றால் உடனே ஞாபகத்துக்கு வருவது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். அதுபோல் அப்பர், சுந்தரர் என்று ஆன்மீக உலகில், இலக்கிய உலகில் போனாலும் அந்த கதாபாத்திரங்களாகவே மாறி மக்களுடைய நினைவிலே அவர்களெல்லாம் நிலைக்க வைத்த பெருமைக்குரிய ஒப்பற்ற நடிகர் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள். அவர் வாழ்ந்த காலத்தில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆரோடு நான் அமைச்சரவையில் இருந்தபோது அண்ணன் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களை பலமுறை பார்க்க பழகக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. அந்த பொன்னான நாட்களை இப்போது மகிழ்ச்சியோடு எண்ணி பார்க்கிறேன். நடிகர் சிவாஜி கணேசனுடைய புகழ் பெருமைகள் என்றும் உலகளவிலே மக்கள் இனம் இருக்கிற வரை அவருடைய நினைவும் புகழும் எப்போதும் நிலைத்திருக்கும்.
சார்
நடிகர் சிவாஜி கணேசன் அவருடைய புகழ் வாழ்க.
சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வந்து அமைச்சரவையில இடம் பெறணும், அதுக்கான பணிகளை செய்யணும், நம்ம கூட்டணியில இருக்கனால அப்படியே இதாயிடக்கூடாது அப்படின்லாம் கார்த்தி சிதம்பரம் பேசியிருக்காரு. அஹ் கட்சியினுடைய மூத்த தலைவராக இதை எப்படி பாக்குறீங்க?
திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி தமிழகத்தில் இருக்கிறது. அகில இந்திய அளவில் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியில் திமுக இருக்கிறது. திமுக அகில இந்திய அளவிலே குறைவான இடங்களில் போட்டியிடுகிறது, காங்கிரஸ் அதிக இடங்களிலே போட்டியிடுகிறது. தமிழ்நாட்டிலே தலைமை இருக்கிற திமுக அதிக இடங்களிலே போட்டியிடுகிறது, காங்கிரஸ் குறைவான இடங்களிலே போட்டியிடுகிறது.
கூட்டணி அமைச்சரவை இதெல்லாம் எப்போ பிரச்சனை வரும்னா, தேர்தல் முடிந்து எண்ணிக்கையில் பற்றாக்குறை ஏற்பட்டால்தான் அந்த பிரச்சனை வரும். அருமையண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது அவருக்கு பெரும்பான்மை இல்லாத நேரத்திலே கூட அப்போதும் காங்கிரஸ் நினைத்திருந்தால் அமைச்சரவையில் இடம்பெற்றிருக்கலாம். அப்போது காங்கிரஸ் கட்டாயப்படுத்தவில்லை, அமைச்சரவையில் இடம்பெறவும் இல்லை. வெளியே இருந்தும் ஆதரவு கொடுத்தார்கள். கூட்டணி அப்பவும் இருந்தது. இப்போ திமுகவுக்கே பெரும்பான்மை இருக்கிறது. அதனால் இருபத்தி ஆறில் இல்லாத விஷயத்தை இப்போ வந்து அப்படி கூட்டணி அமைச்சரவையில் இடம்பெறுவோம் என்றெல்லாம் சொல்லுவதில் தவறு கிடையாது, ஆசைப்படுறதுல தவறு கிடையாது. கார்த்திக் சொல்கிறது அவருடைய கருத்து, ஒரு விருப்பம், அதில் தப்பு கிடையாது. காங்கிரஸ் அமைச்சரவையிலையாவது கூட்டணியில் இடம்பெற வேண்டும் என்று விருப்பப்படுவதோ, ஒரு கருத்தை சொல்லுவதோ, ஆனால் எதிர்காலத்திலே காமராஜர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று அபிப்பிராயப்படுவதோ, விருப்பப்படுவதோ, சொல்லுவதோ, கூட்டணியில் இருக்கிற காரணத்தினாலே இதையெல்லாம் சொல்லாமல் எப்படி கட்சி வளர்க்க முடியும்? அதனால் கட்சி வளர்ச்சியின் நலன் கருதி தொண்டர்களை உற்சாகப்படுத்த, கட்சியில் நிறைய பேர் இளைஞர்கள்லாம் சேர்க்க பேசுகிற போது எல்லாம் பேசுகிற விஷயங்கள் தான். அதை வந்து தவறுன்னு சொல்ல முடியாது. அதனால் அது கட்டாயமாக அப்படி தான் நிகழ்ந்தே ஆகணும்னு சொல்கிறாங்கன்னு சொல்ல முடியாது.
சார், இப்போ கர்நாடகாவில் வந்து சார் கர்நாடகாவில் வந்து கர்நாடகாவில் தான் வேலை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்கு கர்நாடகா அரசு.
சார் இவ்வளவு நாள்
அது குறித்து உங்களுடைய
சரி, இது வந்து அவங்களே நிறுத்தி வச்சுருக்காங்க. இது இந்தியா முழுதும் ஒரே நாடு. இந்தியா முழுதும் ஒரே நாடாக இருக்கிற போது அந்தந்த மாநிலங்களில் மாநில மக்களுக்கு, மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கணும், அதிக வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது சரியான கருத்து. அதுக்காக நூற்றுக்கு நூறு சதவீதம் கன்னடர்களுக்கு தான் கன்னடாவில் வேலை, தெலுங்குகளுக்கு தான் ஆந்திராவில் வேலை, தமிழர்களுக்கு தான் தமிழ்நாடு வேலை, யூபியில் ஹிந்தி பேசுகிறவங்களுக்கு ஹிந்திக்காரங்களுக்கு தான் வேலைன்னா அப்புறம் இந்தியா ஒரே நாடுன்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது. மெஜாரிட்டி கொடுக்கலாம், எழுபது சதவீதம் வச்சுக்கோங்க, எண்பது சதவீதம் வச்சுக்கோங்க, தொண்ணூறு சதவீதம் கூட வச்சுக்கோங்க. ஆனால் மீதத்தில் இந்தியா முழுவதும் இருக்கிறவர்களுக்கு, அறிவுள்ளவர்களுக்கு, அனுபவம் உள்ளவர்களுக்கு, பொது தேர்தலில் பங்கேற்று வெற்றி பெறக்கூடியவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்க வேண்டாமா? நூற்றுக்கு நூறு அந்தந்த மொழி பேசுகிற அந்தந்த மாநில மக்களுக்கே வச்சுட்டா அப்புறம் ஒவ்வொரு மாநிலம் என்ன ஒவ்வொரு நாடா?
சார் அதிமுக சார்
அதனால் இந்தியா முழுவதும் எல்லாருக்கும் பரவலாக வாய்ப்பு கிடைக்கணும். ஆனால் அந்தந்த மாநில மொழி பேசுகிற அந்தந்த மாநிலத்தில் மொழிவாரி மாநிலம் அமைக்கப்பட்ட பிறகு அந்தந்த மாநில மக்களுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் தரப்பட வேண்டும் என்பதில் ரெண்டு கருத்து கிடையாது. ஆனால் முற்றிலுமாக ரிசர்வ் பண்ணிக்கிறது, மற்ற ஸ்டேட்டில் மற்ற மொழி பேசுகிற மற்ற மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறது சரியான கருத்தல்ல. அதனால தான் அமைச்சரவையில் எடுத்த முடிவை கூட மறுபரிசீலனை செய்வதற்காக கர்நாடக அரசை நிறுத்தி வைத்திருக்கிறது.
சார் அதிமுகல நீங்க உட்பட ம், இருக்கும்போது அந்த முக்கிய தலைவர்களை வெளியேற்றனால சசிகலா திரும்பி இதை எப்படி பாக்குறீங்க?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி, திமுகவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு வலுவான கட்சி.
அந்த கட்சிக்குள்ளே ஏற்கனவே பல பிரச்சனைகளில் நடந்துக்கிட்டு இருக்கிற போது நான் எதையாவது சொல்லி ஒரு புது பிரச்சனையை உருவாக்க விரும்பலை. இன்னொரு கட்சியினுடைய நிலைப்பாடுகளில் நான் காங்கிரஸ் தலைவர்களில் ஒருத்தருங்கிற முறையில் தலையிடுவது சரியல்ல.
சார் சார்
அதனால் அதை பற்றி எனக்கு ஒன்றும் கருத்து சொல்ல வேண்டிய நேரம் இதுவல்ல, கருத்து சொல்லவும் நான் விரும்பலை.
சார் மூணாவது முறையாக மின்
அது அது அந்த கட்சியினுடைய பிரச்சனை, அவங்க அவங்களுக்குள்ள பார்த்துக்குவாங்க, பேசிக்குவாங்க. இது எங்களுக்கு ஒன்றும், எங்களுக்கு அதிமுக திமுக கூட்டணியிலே இருக்கோம். அதனால் அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நாம் வந்து கூட்டணிக்கும் இல்லாமல் வெளியே இருக்கிற போது இன்னொரு கட்சியை பற்றி விமர்சிக்க வேண்டிய, தலைவர்களை பற்றி விமர்சிக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. சசிகலா பற்றியோ அல்லது அங்கே இருக்கிற யாரையும் பற்றியுமோ நான் எந்த விமர்சனமும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. தேவைப்படும் போது நானாக சொல்லும்போது ஏதாவது சொல்லணும்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்களாக கேட்டு நான் சொல்ல முடியாது.
இல்லை, இப்போ எம்பி தேர்தல் டயத்திலேயே சார் காங்கிரஸ் கட்சி ஏடிஎம்கேயோட கூட்டணி வருன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. இப்போ வருகிற சட்டமன்ற தேர்தல் அப்படி ஏதாவது நிலைப்பாடுகள் எதுவும் மாறுமா? கூட்டணி மாற்றங்கள் ஏற்படுமா?
இன்னொன்று என்ன சார், நீங்கள் தலைவராக இருக்கும் இருக்கும்போது இந்த அமைச்சரவையில் இடம்பெறணும்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு அடிபடல. பட் இப்போ செல்வ பெருந்தகை தலைவராக இருக்கும் பொழுது இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் வருது, வெளியே வர ஆரம்பிக்குது. ஸோ திமுக கூட ஒரு அதிருப்தி ஏற்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியும் எழுது இல்லையா சார்? அதனால தான் இந்த கேள்வியை முன்வைக்கிறேன்.
இவங்க முதல்ல நீங்கள் சொன்னதில் சின்ன மாற்றம் என்னென்னா, நான் இருக்கும்போது சொல்லாமல் இல்லை, நானும் எதிர்காலத்தில் காமராஜ் ஆட்சி உண்டாக்கணும்னு பேசியிருக்கேன், பேசாமல் இல்லை.
ம் ம்
அதே தான் அவரும் பேசியிருக்காரு. ஒன்றும் அவர் ஒன்றும் புதுசாக பேசிடல.
ம்
நான் சொன்னதை, தங்கபாலு சொன்னதை, இளங்கோவன் சொன்னதை, ஆனால் குமரி ஆனந்தன் காலத்துலேருந்து எல்லாரும் சொன்னதை, அண்ணன் கிருஷ்ணசாமி சொன்னதை, எல்லாரும் இது சொல்கிறது தான்.
ம்
ஆட்சியில் தலைவர்களாக வந்த பிறகு கட்சியை பலப்படுத்தணுங்கிற நோக்கத்தோடு கட்சியை வளர்க்கணும், காமராஜ் ஆட்சி கொண்டு வரணும், எல்லாரும் பேசுகிறது தான். அதுதான் அவரும் பேசுகிறாரு. அதில் ஒன்றும் அதனால் திமுகவுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் சண்டை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது, அல்லது காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் சண்டை இருக்குன்னு அர்த்தம் கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் திமுகவோடு கா காங்கிரஸ் கூட்டணியில் கூட இடம்பெற்று எம்எல்ஏக்களில் வெற்றி பெற்றிருக்கிறோம், எம்பியில் வெற்றி பெற்றிருக்கிறோம். இப்போ நாற்பதுக்கு நாற்பதும் ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையில், திமுக தலைவருடைய தலைமையில் மாபெரும் வெற்றியை இந்த கூட்டணி பெற்றிருக்கிறது. இந்தியாவில் இருக்கிற கூட்டணி தலைவர்களிலேயே ராகுல் காந்தி அவர்கள் எதிர்காலத்தில் பிர பிரதமராக வரணும்னு முதல் முதல் கொடுத்தவர், குரல் கொடுத்தவர் தளபதி திரு ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான். அப்படி கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கிற போது இன்னொருத்தரை காமிச்சு அவரை கட்டிக்கிடுவியா? அது ஏதாவது டைவர்ஸ் டைவர்ஸ் ஆகி போய் கேட்டால் கூட அர்த்தம் இருக்குது. கல்யாணம் பண்ணி இணக்கமாக குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டுக்காரரை கட்டிக்கிடுவியான்னு கேட்டால் எப்படி? அது அதனால் அதனால் அந்த கேள்விக்கே இடம் இல்லை.
மாவட்ட செயலாளர்.
சார், நீங்க திமுக கூட்டணியில அங்கம் வகிக்கிறீங்க. மூணாவது முறையா மின் கட்டணம் உயர்ந்திருக்குது. இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு எதிர்ப்பு எதுவும் தெரிவிக்கிறது?
இல்லை, எதிர்ப்புன்னு இல்லை, அதெல்லாம் அரசாங்கம் மறுபரிசீலனை செய்யணும். அவங்களுக்கு ஆயிரம் காரணங்கள் இருக்கலாம். இருந்தாலும் அடிக்கடி மின்கட்டண உயர்வோ இது மாதிரி வர்ற போது அது பொதுமக்களுக்கு அந்த தாங்குகிற சக்தி சக்தி இருக்கணும். பொதுமக்களை வந்து நம்ம வலிமைப்படுத்தி பல்வேறு வகையில் வசதி பண்ணிட்டு அதுக்கு பிறகு மத்திய அரசோ மாநில அரசோ எந்த கட்டணமாக இருந்தாலும் சிறிது உயர்த்தலாமே தவிர ஒரேடியாக கட்டணங்கள் உயர்த்துவதெல்லாம் ஏழை எளிய மக்களை பாதிக்கிற விதத்தில் இருக்கக்கூடாது. அதே தமிழக அரசு அப்போதைக்கு அப்போது மறுபரிசீலனையும் செய்யணும். இது எல்லா கட்சியும் சில கட்சி போராட்டம் நடத்துகிறாங்க, நாங்கள் கூட்டணிங்கிறதுனால கருத்து சொல்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே.
அதனால் அது அரசாங்கத்துக்கு.